ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலேஜில் சூப்பரான ஜாப் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். CHAITHANYA பாரதி இவங்க தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த ஜாப் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நேம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன கேட்டகரியில் ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க, அசோசியேட் ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க கேட்குற ஜாப்க்கு நீங்கள் குவாலிஃபைடாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சிஎஸ்சி கம்ப்யூட்டருக்கு கேட்டிருக்காங்க, ஐடி கேட்டிருக்காங்க, எம்எல் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜி கேட்டிருக்காங்க, சிவில் இன்ஜினியருக்கு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயோடெக்னாலஜி எம்பிஏ முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இன்ஜினியரிங் கேட்டிருக்காங்க, மேத்தமெட்டிக்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபிசிக்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்க்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் நான் டீச்சிங்க்குமே வந்துட்டு வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் டீச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன்லேருந்து டிரைவர் வரைக்கும் ஏகப்பட்ட போஸ்டிங் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டம் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி எல்லா கேட்டகரி வேக்கண்ட்டுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு இவங்களுடைய ஃபோன் நம்பர் எதுவுமே கொடுக்கல. உங்களுடைய ரெஸ்யூம் வந்து மெயில் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பது நாலு. ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் மந்த்து முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அவங்களோட மெயில் ஐடி கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க, கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. ரெக்ரூட்மெண்ட், ஓகேங்களா? ரெக்ரூட்மெண்ட் அண்டர் ஸ்கோர் போடுவோம் இல்லையா, அந்த அண்டர் ஸ்கோர் போட்டுக்கோங்க. ஸ்லாஷ் போடக்கூடாது, கீழே அண்டர் ஸ்கோர் போட்டுட்டு ஹெச்ஆர் அப்படின்னு போட்டுக்கோங்க. அட்டு, ஓகேவா? அட்டு போட்டுக்கோங்க. சிபிஐடி எல்லாமே ஸ்மால். ஓகே, சிபிஐடி போட்டு டாட் புள்ளி வச்சுக்கோங்க, ஏசி டாட் ஐஎன் இன். ஓகேவா? ஸோ இதுதான் அவங்களுடைய மெயில் ஐடி. ரெக்ரூட்மெண்ட் கோடு போட்டுக்கோங்க, ஹெச்ஆர் போட்டு C B I T at A C dot in அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மெயில் ஐடிக்கு உங்களுடைய ரெஸ்யூமை சென்ட் பண்ணிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக காலேஜ்லேருந்து உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.